என்னது, குழந்தையின் எடைக்கு ஈடா ஒரு மலையையே தராசுல வைக்கணுமா? பாருங்க, ஸ்ரீ கிருஷ்ணனின் இந்த அற்புதம் உங்களையும் ஆச்சரியப்படுத்தும். கிருஷ்ணனோட காது குத்து விழாவுல யசோதை அம்மா என் கண்ணனோட எடைக்கு ஈடாக தங்கம், வைரம், பொன்னை தான தர்மம் செய்ய சத்தியம் செஞ்சாங்க. குட்டி கண்ணனை ஒரு பக்கம் துலாபாரத்துல உட்கார வச்சாங்க. மாற்று பக்கம் தன்னிடம் உள்ள முழு செல்வத்தையும் எல்லா நகைகளையும் போட்டுட்டாங்க. ஆனா என்ன நடந்தாலும் தராசு அசையவே இல்லை. எடை மலைக்கு சமமா ஆகிடுச்சு. பிறகு யசோதை பயந்து போய் நின்றாங்க. அப்ப நாரதர் வந்து சொன்னார், இது சாதாரண குழந்தை இல்லை, ஸ்ரீமன் நாராயணன், இவர் பரமாத்மா என்று கூறினார். யசோதைக்கு அந்த ஒரு கணம் தெரிஞ்சது கிருஷ்ணன் தெய்வம்னு. பிறகு அம்மா யசோதை கண்ணில் கண்ணீரோட ஒரே ஒரு துளசி இலையை மட்டும் எடுத்து போட்டாங்க. தன் மனசுல சொன்னாங்க, கண்ணா நீதான் எனக்கு எல்லாம் என்று. அடுத்த நொடி அந்த துலா சமமானது. பாடம் இதுதான், உலக செல்வத்தை விட பக்தி தான் கனமானது. கிருஷ்ணன் உடனே தன் மாயையை நீக்கிவிட்டு,
அம்மா நானும் கண்ணன்தான்.
அம்மா அழாதே, நான் உன் கண்ணன் தான் என்று சிரித்துக்கொண்டே யசோதையிடம் ஓடி வந்தான். யசோதை கண்ணனை அணைத்துக் கொண்டாள். அம்மா பாசத்திற்கு கிருஷ்ணன் எப்போதுமே இறங்குவார். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. நீங்க கிருஷ்ணனிடம் என்ன வரம் கேட்பீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.